வணக்கம். Seetha's pages Saturday episode நம்ம பார்த்துருக்கோம். டிடிஎஃப்க்கு அப்புறமா வந்த சாட்டர்டே எபிசோட். சாட்டர்டே தான் வந்து அந்த ரிசல்ட் சொல்லப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் சாட்டர்டே வந்து யாருமே கேட்கவும் இல்லை. எடுத்த உடனே விஜய் சேதுபதி வந்து ஃபுல்லாக இன்றைக்கி முத்துவை தான், ஃபுல் கொஸ்டினிங் முத்துவை தான் இருந்தது. ஸோ இது நான் எதிர்பார்த்தேன், ஜாக்லினையும் எதிர்பார்த்தேன். பட் ஜாக்லின் அவர் கேட்கல, ஃபுல்லாக முத்து தான் கேட்டிருக்காரு. முத்து டிசர்வ்ஸ் this அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். முத்து ரொம்ப, நான் எப்பவும் சொல்கிற மாதிரி முத்து வந்து உடனே விஷயங்களை புரிஞ்சுக்கிறாரு. எல்லாரும் ரியாக்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி அவர் தான் ஃபஸ்ட்டு ரியாக்ட் பண்ணுறாரு. அவருடைய ரியாக்ஷனுக்கு அப்புறமா யாருக்குமே எந்த ஐடியாஸுமே இல்லை. இதெல்லாம் வந்து நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம் எவ்ரி வீக். அவருடைய ஐடியா வைக்கிறாரு, இன்னொருத்தர் வந்து வேறு ஒரு ஐடியா வைக்கலாம், ஆனால் யாருமே வைக்கிறது கிடையாது. அவர் சொல்கிறதுக்கு மேலே யாரும் எதிர்கேள்வி கேட்காம அதை ஒத்துக்கிறாங்க. அதுதான் இங்கே பிரச்சனை. அது வந்து மற்றவங்களும் நாலு கருத்து இருந்ததுன்னா அதில் ஒரு நல்ல கருத்துன்னு ஏற்றுக்கலாம். அப்படி இல்லை, இங்கே வந்து இவர் என்ன சொல்கிறாரோ அதுதான் கருத்துன்ற மாதிரி தான் இது வரைக்கும் போயிட்டுருக்கு. ஸோ அது வந்து அது இத்தனை நாளாக நடந்தது ஓகே, அவர் ரொம்ப கான்ஷியஸாக பண்ணிகிட்டு இருந்தார் இத்தனை நாளாக. பட் இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, ஃபினாலே கிட்ட வர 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 வந்து முத்து கொஞ்சம் டென்ஷன் ஆகிட்டார். அது நல்லா தெரியுது. ஒரு பயம் அவருக்குள்ளே வந்திருக்குது. முக்கியமாக அந்த ரயான் ஆடுறதை பார்த்து அவர் பயந்துட்டாருன்னு நான் நினைக்கிறேன். ரொம்ப பயங்கர ரயானோட ஆட்டம் அசாத்தியமான ஆட்டமாக இருந்தது. ஸோ அதை பார்த்து கொஞ்சம் பயந்துட்டாருன்னு நினைக்கிறேன். ஸோ டிக்கெட்டு ஃபினாலே எப்படி இருந்தாலும் அவர் ஃபைனலிஸ்ட்டாக தான் வருவாருன்னு நம்புகிறேன் நான். அந்த டிக்கெட்டு ஃபினாலே இல்லைன்னாலும் ஒன்றும் இல்லை. ஆனால் அவர் வந்து அந்த டிக்கெட்டு ஃபினாலே கிடைக்கணுன்றதுக்காக ஒரு மாதிரி அவருடைய வழியிலிருந்து பிறந்துட்டார் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அவர் இவ்வளோ நாளாக ஒரு நேர்மையாக ஒரு விளையாட்டு விளையாடிட்டு இருந்தார், அது இல்லை, இப்போ வந்து கொஞ்சம் மாறிப்போச்சு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அதை வந்து எக்ஸாக்டாக புரிஞ்சுக்கிட்டு விஜய் சேதுபதி கரெக்டாக எடுத்து வச்சார். நல்ல கொஸ்டின் பண்ணார். ஒரே ஒரு விஷயத்துக்கு எவ்வளோ விளக்கங்கள் அந்த அளவுக்கு போயிடுச்சு இல்லையா. அவர் வந்து ஃபஸ்ட்டு என்ன சொன்னாருன்னா, யாரெல்லாம் லீஸ்ட் ஸ்கோர் இருக்காங்களோ அவங்களுக்கு ஸ்கோர் இல்லாதவங்களுக்கு ஸ்கோர் வரணுன்றதுக்காக ஆடினேன்னாரு. அப்போ மஞ்சரி கேட்டாங்க, அப்போ நான் தானே லீஸ்ட்டில் இருக்கேன், அப்போ என்னையே சேர்த்துக்கல அப்படின்னு. அப்போ அங்கே சொன்னார், இல்லை ஸ்ட்ராங் பிளேயர்ஸ் கூட விளையாடணும்னு நினச்சேன்றாரு. அப்புறம் என்ன சொல்கிறாரு, ஃபஸ்ட்டு எலிமினேட் ஆனவங்கெல்லாம் ஃபஸ்ட்டு விளையாட்டில் தோற்றவங்கெல்லாம் ஜெயிக்கணும்னு நினச்சேன் அப்படின்றாரு. ஸோ நிறைய குழப்பங்கள் இருந்தது. ஆன் the whole அவருக்கு வேண்டியது அவர் வந்து ரயானை வீழ்த்தணும், தான் மேலே வரணும், இதுதான் அவருடைய ஒரே கோலாக இருந்திருக்கு. அதை வந்து அவர் சொல்கிறதுக்கு அச்சப்படுறாரு. ஏன்னா ஏற்கனவே ரயானுக்கும் அவருக்கும் அந்த பிரச்சனை வந்தது, என்னை பார்த்து பயந்துட்டியா பயந்துட்டியா அப்படின்னு. உன்னை பார்த்து நான் ஏன்டா பயப்படுறேன்லாம் வேற பேசிட்டார். ஸோ அது வந்து திருப்பியும் வரக்கூடாது அப்படின்ற நினைக்கிறாரு அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அந்த விஷயத்தினால அவரால் உண்மையை சொல்லவும் முடியல, அந்த மாதிரி தவிச்சு நின்றுட்டு இருந்த ஒரு சந்தர்ப்பம் இருந்தது. அதே மாதிரி எனக்கு பொறுத்த வரைக்கும் ஜாக்கும் அதே மாதிரி தான். ஜாக் வந்து ஃப்ரெண்ட்ஸ் டிச் பண்ணாங்க, ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு டைமில் போனாங்க. ரயான் வந்து மன்னிப்பு கேட்டும் கூட அவங்க என்னமோ ரயான் கூட திருப்பி சேர்ற மாதிரியே இல்லை. அது திருப்பி சேர்ந்துருவாங்கன்னு தான் நம்புகிறேன். பட்டு ஜாக்குமே இதில் வந்து கொஞ்சம் ஒரு சின்ன தடுமாற்றம் தெரியுது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா அப்போல்லாம் ரொம்பலாம் எமோஷ்னல் ஆவாங்க, பட் உடனே மறந்துடுவாங்க, உடனே சேர்ந்துருவாங்க. இதில் கொஞ்சம் இழுத்த மாதிரி இருந்தது எனக்கு. பட் ஆனாலும் பார்த்திங்கன்னா அந்த கிளிப்பச்சை இது வந்தது, முடி வந்தது. அது எல்லாருக்கும் வைக்கிங்க வச்சு பாருங்கன்னு சொல்லும்போது ஃபஸ்ட்டு எடுத்தோடனே ரயான் ஜாக்குனாரு. எதுக்கு ஜாக்குன்னொடனே அவங்க தான் ரொம்ப ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டாரு. ஸோ அது வந்து இந்த 24/7 பார்க்கல, மேபி அது ரெசால்வ் ஆகியிருக்கலாம், ஆகியிருந்தால் சந்தோஷம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா சவுண்டு வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கிறாங்க. சவுண்டு யார் கூடயும் சேர மாட்டேன்றாங்க. எல்லாருக்கிட்டேயும் யாரை பற்றியும் தப்பாக பேசுகிறதுக்கு கூட பயப்படுறாங்க. ஏன்னா எதனா பேக் ஃபயர் ஆகுன்ற பயம் கடைசி கட்டத்தில் எல்லாருக்கும் வந்திருக்கு. யாரை பற்றியும் யாரும் தப்பாக பேசுகிறதுக்கு பயப்படுறாங்க. அதே மாதிரி யாரையும் விரோதிச்சுக்கிறதுக்கும் பயப்படுறாங்க, யார்கிட்டேயும் ரொம்ப க்ளோஸ் ஆகிறதுக்கும் பயப்படுறாங்க. அதெல்லாம் நல்லா தெரியுது இதில். ஸோ இதில் வந்து முத்துக்குமரன் மட்டும் நல்லா அட்ரஸ் பண்ணார், மீதி யாரையும் அட்ரஸ் பண்ணலை. ஸோ இன்றைக்கி வந்து ராணவ் போயிட்டார். நானுமே எதிர்பார்க்கல ராணவ் போவாருன்னு, நான் எதிர்பார்க்கல. நான் வந்து டிடிஎஃப்ல வந்து அருண் ஆர் ரயான் தான் வருவாங்கன்னு தான் முதல்லேருந்து நினச்சேன். அதே மாதிரி ரயான் வந்துட்டுருக்காரு நல்லா. சண்டே எபிசோடில் என்ன சொல்கிறாரு அப்படின்றது தான் நமக்கு முக்கியம். நான் நினைத்த மாதிரி ஒருவேளை குறும்படம் போட்டு யாராவது முன்னிலிருந்து பின்னுக்கு தள்ளப்படலாம், பின்னிலிருந்து முன்னுக்கு வரலாம் அப்படின்ற ஒரு சான்ஸ் இருக்குது. ஸோ இவ்வளோ நேரம் முத்துக்குமரனை கிரில் பண்ணதை வச்சு நான் யோசிக்கிறது என்னென்னா, முத்துக்குமரன் சொன்னது உண்மையாக இருக்கலாமோ அப்படின்னு தோணுது எனக்கு. ஏன்னா அவர் வந்து பாஸ்ன்னு சொல்லிட்ட பிறகு தான், ஹோல்டுன்னு சொன்ன பிறகு தான் எடுத்தாங்களா அப்படின்றது எனக்கு தெரியல. அதே மாதிரி அந்த ரூல் படிக்கும்போது நான் தப்பாக கேட்டேன்னா இல்லை மற்றவங்க விட்டுட்டாங்களான்னு தெரியல. ஒருத்தருடைய இது பறிக்கும் பொழுது அதை வெளியில் போகிறதுக்கு முன்னாடி எடுத்து திருப்பி ஒட்டிக்கலாம் அப்படின்னு இருந்தது. கையில் தான் வச்சுக்கக்கூடாது, ஆனால் திருப்பி ஒட்டிக்கலாம்னு ஒரு ரூல் படித்த மாதிரி எனக்கு ஒரு ஞாபகம். அது திருப்பி போட்டு பார்த்தா தான் தெரியும். ஸோ அப்படி பார்த்தா முத்துக்குமரன் கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி ஹோல்டுன்னு ஒரு வேளை சொல்லியிருந்தால், ஒரு வேளை விழுந்த பிறகு அவங்க பிடுங்கி இருந்தால் முத்துக்குமரனுக்கு கிடச்சிடும். ஸோ குறும்படம்ன்றது யாரை எப்படி காப்பாற்றும்னு நமக்கு தெரியாது. ஸோ அது வரலாம் அப்படின்னு நான் எதிர்பார்க்குறேன். ஸோ அப்புறம் இன்னொரு எலிமினேஷனும் இருக்கும். எனக்கு தெரிஞ்சு அது வந்து விஷாலாக இருக்கலாம், பவித்ராவாக இருக்கலாம் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஸோ பார்ப்போம். நமக்கு எதிர்பார்க்காததெல்லாம் வருது. ராணவ் போகிறதே எதிர்பார்க்கல. ஸோ அது மாதிரி எதிர்பார்க்காததெல்லாம் வருது. ஜாக்குன்னு கூட சில பேர் சொன்னாங்க. எது வேணும்னாலும் நடக்கலாம். ஸோ பார்ப்போம். பட் ஜாக் நல்ல பிளேயர்னு நான் நம்புகிறேன். என்னை பொறுத்தவரையிலும் மஞ்சரி, ஜாக், தீபக், முத்துக்குமரன் இவங்க 4 பேரும் ஃபைனலிஸ்ட்டாக வருவாங்கன்னு நான் எதிர்பார்த்துட்ருக்கேன். ப்ளஸ் ரயான் வருவார் அப்படின்றது நான் நம்புகிறேன். ஸோ இது என்ன நடக்கும்னு தெரியாது. இன்றைக்கி திருப்பியும் சண்டே எபிசோட் பார்த்துட்டு மீண்டும் நம்ம பேசுவோம். இது ஒரு த்ரில்லிங்காக தான் போயிட்டுருக்கு. ஸோ முடிவு என்ன அப்படின்றது இன்றைக்கி தெரிஞ்சிடும். நன்றி. மீண்டும் நாளை சந்திக்கிறேன். வணக்கம்.